நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த முறையும் இல்லாமல் இந்த முறை சிவகிரி மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான வாக்குகளை வாரி தந்துள்ளார். நாங்கள் நம்புகிறோம், இந்த மக்களோடு நின்றதற்காகவும் மக்களுக்கு இன்னல் விளைவிக்கும் பல அபாயகரமான திட்டங்களை தடுத்து நிறுத்தியதற்காகவும் மதுக்கடைகள் வருவதை தடுத்து நிறுத்தியதற்காகவும் பல்வேறு மக்களுக்கு இரத்த உதவிகள் செய்ததற்காகவும் இந்த வாக்குகள் வந்திருக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். அதையும் தாண்டி மக்களுக்காக பல பல குறைகளை தீர்ப்பதற்காக இந்த பிள்ளைகள் கண்டிப்பாக நிற்பார்கள், மக்களோடு மக்களாக நிற்பார்கள் என்று நம்பியதற்காகவும் நாங்கள் இந்த வாக்கு விழுந்திருக்கலாம் என்று நம்புகிறோம். கடைசி நேர பரப்புரையிலே ஆட்டோவில் ஒரு 2 நாட்களாக அண்ணன் கருப்பசாமி அறிவுறுத்தல்படி வீதி வீதியாக சென்று பரப்புரை செய்தேன். அந்த ஒவ்வொரு பரப்புரையிலும் யாரென்றே எனக்கு தெரியாது, ஆனாலும் மக்கள் ஆதரவு தந்து அந்த இடத்திலே தண்ணீர் தருவார்கள். குடிங்க தம்பி, நல்லா பேசுறீங்க, நல்லா சாராய கடையெல்லாம் மூடுங்க, கண்டிப்பா அது வரக்கூடாது, அதெல்லாம் எப்படியாச்சும் மூடுங்க, என் வீட்டுக்காரர் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அந்த இதை கடையை மூடுனீங்க தான் எங்களுக்கு ஒரு சாப விமோச்சனம் கிடைச்ச மாதிரி அப்படிங்கிறாங்க. 2 பிள்ளைய வச்சுட்டு இருக்கேன், என் வீட்டுக்காரர் டெய்லி குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அப்படி எப்படியாச்சும் மூடுங்க அப்படின்னு. ஆனால் திரும்ப திரும்ப நம்ம யாருக்கு வாக்களிக்கிறோம்? யார் மதுக்கடைகளை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வாக்களிக்கிறோம். அப்ப பெண்களோடு எங்களால பேச முடியல. ஏன் அப்படின்னா இங்க வந்து ஒரு ஆண்கள் மட்டும்தான் வருவாங்க, பெண்கள் வீதியை விட்டு பொது இடங்களுக்கு வந்து கவனிக்க முடியாது. அப்படிதான் இந்த அரசியல் இழிவு நிலை இருக்கிறது. பெண்களும் இங்க வந்து கவனிச்சாங்க அப்படின்னா அவர்கள் எங்களுக்கான வாக்காளர்களா மாறுவார்கள். வீதிகளில் பேசும்போது அந்த பெண்கள் எங்களை வரவேற்கிறார்கள், யார் என்று தெரியாது. அவர்கள் குழந்தை வயதுக்கு வந்த பிள்ளையை கூட அனுப்பி அந்த அண்ணனுக்கு தண்ணி கொடுப்பாப்பா, அந்த அண்ணன் எவ்வளவு பேசுறாங்க, உனக்காண்டி தான்டா பேசுறாங்க. அப்ப அந்த அந்த குடிக்கிற ஒரு குடிக்கிறவன் நமக்கு கணவனா வந்தாம்னா நமக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படின்னு நமக்காண்டி தான் அந்த அண்ணன் கத்துறாங்க பாரு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த மக்களுக்கு புரிகிறது, பெண்களாகி அவர்களுக்கு புரிகிறது, இந்த தம்பி எனக்காண்டி தான் பேசிக்கிட்டு இருக்கிறான், எங்க அம்மா என் வீட்டுக்காரர்கள் எப்படியாச்சும் இந்த மதுக்கடையை ஒழிக்கணும்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிந்திக்கிறாங்க. அப்ப ஆண்கள் வந்து யாரும் இங்க சிந்திக்கிறது கிடையாது. ஏன்னா ஆண் தான் இங்க குடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப குடிச்சால் நம்ம எவ்வளவு நாளும் நம்ம குடும்பம் நாசமா போகுதுன்னு யாரும் சிந்திக்கிறது கிடையாது. இன்னைக்கு கூட ஒரு 50 பேர் செத்து போயிட்டான். எப்படி 60 பேரா? 60 பேரு. எப்படி ஒருத்தன் செத்திருந்தா இப்ப அது கணக்கே வந்திருக்காது. ஒருத்தன் செத்திருந்தா இங்க செத்திருக்கான்னு சொல்லி மூடி மறைச்சிருவாங்க. எத்தனை நாள் ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு, இந்த எத்தனை நாள் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி.
பள்ளி வந்து சோத்துல நம்ம தண்ணியில விழுந்துருச்சு அப்படின்னாலேவும் குழந்தைங்கள் பள்ளியில வந்து சாம்பார்ல பள்ளி விழுந்துருச்சு, பள்ளியில விழுந்தோடனே நிறைய பேர் வாந்தி பேதி ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பள்ளி தவக்கால இதுல இருந்து தயாரிக்கிற இந்த எத்தனால தடை செய்யப்பட்டுருச்சு, அரசால தடை செய்யப்பட்டது. எப்படி ஒரு தனிநபருக்கு கிடைக்கிறது? 100க்கு மேல வேற குடிக்கிறாங்க. ஒரு அரசு அலுவலகம் பக்கத்துல இருக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு தெரியாம நடக்குமா? அப்ப அவங்களுக்கு கீழே வேலை பார்க்கிற காவல்துறையும் வந்து அதுக்கு உடனே இருக்கிறாங்க. ஏன்னா காவல்துறையால ஒண்ணும் செய்ய முடியாது. மேலதிகாரி என்ன பண்ணுவான், அவனுக்கு ஒரு டார்ச்சர் கொடுப்பான். இப்ப கூட அந்த அதிகாரி தூக்கிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த சஸ்பெண்ட் ஆன அதிகாரி சொல்லியிருக்கணும்ல, இவங்க தான் என்னைய இது பண்ண சொன்னாங்க, இவங்க தான் விற்கிறதுக்கு அனுமதி, உங்களை வந்து தடை பண்ணக்கூடாது, நீங்க ஒதுங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்கணும்ல. அப்ப எல்லாருக்கும் என்ன வேலை வேணும், அப்ப அதான் நம்ம பொழப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அரசு அதிகாரியே அப்படி சிந்திக்கும் போது மக்கள் என்ன பண்ணுவான்? அப்ப எளிய மக்கள் வந்து நம்ம தான் புரிஞ்சுக்கணும், யாரும் நமக்கான கிடையாது, யாரும் இவர்கள் நமக்கான கிடையாது. மது ஆலைகளை நடத்தி கொண்டிருப்பதும் இவர்கள் தான். இன்னைக்கு கள்ளச்சாராயமும் பேக்கில் திறந்து விட்டாங்க. அப்ப இத்தனை பேர் இறந்து போயிறாங்க. இவங்களுக்கு யாருக்கு இரங்கல் தெரிவிக்க? ஒரு தூத்துக்குடியில 13 பேர் இறந்தாங்க. வீதிதோறும் எல்லாரும் இரங்கல் தெரிவித்தார்கள். ஆனா 50-60 பேர் செத்துட்டான்னு சொல்லி யாராச்சும் இரங்கல் தெரிவிக்காங்களா எங்காச்சும்? ஏன் தெரிவிக்க மாட்டான்? குடிச்சு செத்தான். எப்படி குடிச்சு செத்தான்? யாருக்கு இரங்கல் தெரிவிக்கணும்? அங்க தவித்துக் கொண்டிருக்கிறேன் தங்கச்சி, அங்க தவித்துக் கொண்டிருக்கிறேன் தம்பி, எங்க அக்கா, எங்க அம்மாவுக்கு தான் நான் இரங்கல் தெரிவிக்கணும். உண்மையிலே இந்த பிள்ளை நான் இரங்கல் தெரிவிக்கிறேன். ஏன்னா அவர்கள் வாழ்வை யார் காப்பாற்றுவது? இந்த அரசு. எப்படி இதுக்கு முன்னால ஒருத்தன் 10 பேர் இறந்தாங்க. அரசு என்ன செஞ்சுச்சு? கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம் ரூபா. எப்படி குடிச்சு ஒருத்தன் நாசமா போறான், அவன் இறக்கான்னு தெரிஞ்சு அவனுக்கு 10 லட்சம் ரூபா கொடுக்கு. அப்ப அரசு யாருக்கா இருக்கு? எளிய பிள்ளைகள் உழைச்சு அன்றாட இருக்கான், அவனுக்கு நல்ல கல்வியை கொடுக்க முடியல. எத்தனை பேர் படிப்பறிவு இல்லாம இருக்கிறான், அவன் எத்தனை பேர் மருத்துவத்துக்கு போராடுறான். வலையொலியில வலை பக்கங்கள்ல எத்தனை பேர் சொல்றான் என் குழந்தைக்கு 50 லட்சம் தேவைப்படுது, இந்த ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லி பதிவு விடுதான். அப்ப அவங்களெல்லாம் சரி பண்ணதுக்கு நல்ல மருத்துவம் இல்ல. வீடு டாஸ்மார்க் தான் இல்ல. அப்ப டாஸ்மார்க் மட்டும்தான் இங்க இல்ல. ஆனா வீதி தோறும் என்ன இருக்கு? விக்கிறதுக்கு ஆள் இருக்கு. இது யாரோட ஆள? அப்ப யாருக்கு தெரியல. ஒரு பாட்டி விஸ்வநாத பேர்ல புடிக்கிறாங்க. ஒரு பாட்டிய பாட்டில் நிறைய வச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் சிறு பிள்ளையா இருக்கும் போது அந்த பாட்டி சுண்டல் வித்துக்கிட்டு இருந்துச்சு, சுண்டலு பூம்பருப்பு வித்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சாராய பாட்டில் வச்சிருக்கு. எப்படி டாஸ்மாக்ல பாட்டில வாங்கி வித்துக்கிட்டு இருக்கு. போலீஸ் புடிச்சு போயிட்டாங்க. அந்த பாட்டில பூரா புடிச்சு போயிட்டாங்க. எப்படி அவர்கள் கைக்கு போகுது? ஒரு மதுபானங்களை 21 வயதுக்கு மேல மது வந்து யாராச்சும் சிறுவர்கள் வந்து வாங்கினாங்க, 21 வயதுக்கு கீழே உள்ளவங்க வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு மது பாட்டில் கிடையாது அப்படின்னு அவன் குடிக்காம இருக்கானா? எப்படி 18 வயசுல ஸ்கூல் கஞ்சா போகுது?
எப்படி எப்படி கஞ்சா போகுது, போதைக்கு எப்படி அடிமை ஆறான், எப்படி அவன் கையில புகையில கிடைக்கி, எப்படி அவன் கையில கான்ஸ் கிடைக்கி. அப்ப ஆலையை நிறுத்தாம இங்க இப்ப ரோட்டு கடையில யாராச்சும் ஒருத்தர் நம்ம ஆளு வந்து அவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பான், சரி அதையும் போட்டு தொலைதானு சொல்லிட்டு அந்த கடையில வச்சிருப்பான், அங்கதான் போய் பிடிக்கிறோம். எப்படி இந்த அதிகாரிகள் பிளாஸ்டிக்கே ஒழிப்போம், மஞ்ச பைய அப்படிம்பாங்க. பஞ்சாயத்து என்ன பண்ண தெரியுமா? கம்பெனி ஒண்ணு எங்கேயோ இருக்கும், அந்த கம்பெனி அரசு மூடாது. ஆனா இங்க இருக்கிற ரோட்டு கடையில வச்சிருக்க கடைக்காரனை பூரா பிடிச்ச 1000 2000 பயன்படும். இது எந்த கேவலமான அரசியல்னு புரியணும். இது எவ்வளவு மோசமான அரசியல் புரியும். அது மாதிரிதான் பிள்ளைகளுக்கு மதுவால் அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமுதாயம் சீர்கெட்டு போயிரும். ஒருவன் 21 நாட்கள் ஒரு பொருளை பயன்படுத்தி விட்டால் அவன் அதுக்கு அடிமையாயிருவான். எப்படி கொரோனா நேரத்துல செல்ல கொடுத்து இன்னைக்கு ஒரு கல்வியாளர் சொல்றாரு, ஒரு பிள்ளையை கெடுக்கணும்னு நினைச்சிட்டியா, அந்த பிள்ளைக்கு வந்து செல்ல வாங்கி கொடுத்துரு, செல்ல வாங்கி கொடுத்துட்டா அவனே கெட்டு போயிருவான் அப்படிங்கிறது. போதை வஸ்துக்கள்ல மக்கள் வந்து எவ்வளவு கெட்டு போறாங்க, பிள்ளைகள் எதிர்காலம் எப்படி பாதிக்கப்படுது, இது யாரும் உணர மாட்டேங்காங்க. அப்ப மக்களுக்காக நாங்க குரல் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மக்கள் எங்களையும் நம்பி போன முறை 2019 59,000 வாக்குகள் வாங்கினோம். அதே இது அப்படியே வந்து ஒரு பங்கு கூடிருச்சு, அப்படியே டபுள் ஆயிருச்சு. எவ்வளவு ஆயிருச்சு? 1,30,335 வாக்குகளை செலுத்திருக்காங்க. சிவகிரி பேரூராட்சியில் எந்த வட்டமும் இல்லாம நிறைய வாக்குச்சாவடிகளில் இரண்டாவது இடத்திலும், வடக்கு சித்திரத்தில் முதல் இடத்திலும் நாம் தமிழர் கட்சி அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கிறது. இந்த இங்கு களப்பணியாற்றிய அனைத்து உறவுகளுக்கும் இனி வருங்காலங்களில் கடுமையாக உழைத்து இந்த மக்களுக்காக என்ன பிரச்சனையா இருந்தாலும் குரல் கொடுத்து நமது மக்களுக்கு என்ன துயரங்களிலும் பங்கேற்று மக்களுக்காக மக்களோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.